அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கடல் பாசி கரெக்டான அளவில் எப்படி கேக் மாதிரி நல்லா சாஃப்டாக பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சுங்க இந்த ரோஸ் மில்க் கடல் பாசி. உங்களுக்கு எடுக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக அண்ட் சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு இனிப்பு எவ்வளோ போடுறதுன்னு தெரியல, இல்லை அந்த கரெக்டான டெக்ஸ்சர் வரல அப்படின்னா கட்டாயம் இந்த வீடியோ பார்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பத்து கிராம் அளவுக்கு நம்ம கடல் பாசி எடுத்து வச்சுருக்கோம். கடல் பாசி வந்து இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும், அல்லது அகர் அகர் பவுடர்னு கூட கிடைக்கும். அந்த பவுடர் ஃபார்மில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பத்து கிராம் அளவுக்கு கடல் பாசி எடுத்து நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வாஷ் பண்ண இந்த கடல் பாசியை கரெக்டாக ஒன்றரை டம்ளர் அளவுக்கு, அதாவது முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம் பத்து நிமிஷத்துக்கு. பத்து நிமிஷம் ஊறின இந்த கடல் பாசி அப்படியே அந்த தண்ணியோடையே வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மெதுவாக கரைக்கிறோம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா பிடிச்சி போயிடும். ஸோ அதே மாதிரி நல்லா வந்து கடல் பாசி கரையாமல் சர்க்கரை சேர்க்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும் இல்லையா, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து நார்மலாக நம்ம டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சே கரைச்சி கொடுத்துருங்க. நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வந்துட்டு வடிகட்டிடணும். நம்ம கடல் பாசி வடிகட்டாமல் செய்யும் போது ரொம்ப ஹார்டாக வரும். ஸோ கட்டாயம் வடிகட்டுங்க. அதில் ஒன்று ரெண்டு திப்பியாக இருந்தால் கூட அந்த திப்பி வந்து நமக்கு அந்த வடிகட்டியோடையே வந்துடும். இந்த வடிகட்டியை உடனே வந்து கழுவி வச்சுருங்க, இல்லாட்டி அந்த ஹோல்ஸ் எல்லாம் அடைச்சிக்கும். இப்போ இந்த கடல் பாசி வடிகட்டினதில் நான் ரோஸ் மில்க் எசன்ஸ் ஒரு த்ரீ To ஃபோர் ட்ராப்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு கலர் பத்தலைன்னா நீங்கள் நடுவில் கூட சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா காய்ச்சி ஆற வச்ச கெட்டியான பால் வந்து நான் எடுத்திருந்த டம்ளர்லேயே ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். ஸோ அந்த டம்ளரில் எடுத்த பாலையும் வந்து வடிகட்டி சேர்த்துடலாம். ஸோ பால் சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு கலர் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக கலர் தேவைப்பட்டால் ஒன் டூ ட்ராப்ஸ் வந்து நம்ம திரும்பி வந்து ரோஸ் எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து கரெக்டான அளவில் இருக்குது. கலரும் நமக்கு பர்ஃபெக்டாக கிடச்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான மோல்ட்லேயோ அல்லது தட்டில் கூட நீங்கள் அழகாக ஊற்றி வச்சுக்கலாம். ஊற்றி வச்சதுக்கு அப்புறமா இதில் மேலே இருக்கக்கூடிய பபிள்ஸை பொறுமையாக வந்து உடச்சி கொடுங்க. அப்படின்னா உங்களுக்கு ஷேப் கட் பண்ணும் போது ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இல்லை அப்படின்னா பபிள்ஸ் க்ரியேட் ஆகிறனால அங்கங்கே வந்து ஒரு ரவுண்ட் ரவுண்டாக தெரியும். ஸோ இப்போ நான் ஃபுல் அண்ட் ஃபுல் அதை கிளியர் பண்ணிட்டேன். இப்படி ஒரு பத்து நிமிஷம் வெளியிலேயே வந்து வச்சு செட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், நல்லா கூலாக இருக்கணும். ஸோ அந்தளவுக்கு கூல் ஆயிடுச்சுன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு தொடும் போதே நல்லா ஷேக் ஆகுது. டூ ஹவர்ஸ் இப்போ நான் அதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிறேன்.
இப்போ ரெண்டு மணி நேரம் கீழே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டேன். ஃப்ரீசரில் வச்சிடாதீங்க. இப்போ பாருங்கள், தொட்டு பார்த்தாலே நல்லா வந்து அழகாக கெட்டியாக வந்திருக்கு. இப்போ நமக்கு விருப்பமான ஷேப்பில் கத்தி வச்சு நம்ம கோடு போட்டு எடுத்துக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி நார்மல் ஸ்கொயர் ஷேப்பில் தான் வெட்ட போகிறேன். நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா டைமண்ட் ஷேப்பில் அல்லது மோல்டு வச்சு கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அழகாக அப்படி எடுக்கும் போதே பாருங்கள், சூப்பராக கேக் மாதிரி எடுத்துக்கிட்டு வருது. ஸோ இது சாப்பிடும் போதும் பார்த்திங்கன்னா வாயில் வச்சாலே நல்லா கரையும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வரும். ஸோ நான் சொன்ன அளவுகளில் கரெக்டான அளவில் நீங்கள் சர்க்கரையும் தண்ணியும் சேர்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சூப்பரான ரோஸ் மில்க் pudding உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஸோ சப்போஸ் நீங்கள் சர்க்கரை அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப குழ குழண்டு போயிடும். அதே நேரத்தில் தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துட்டிங்கனாலும் கெட்டியாக போயிடும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு கரெக்டாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடல் பாசி வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.